Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, கவலை என்று வந்து வாராகியிடம் சரணடைந்தால் வாராகி உதவி செய்ய வேண்டும். பிறகு வாராகி கண்டு கொள்ளாமல் இருந்தால் நம் நிலைதான் என்னாவது? நொடியாக இருந்த கவலை மணியாக மாறி இப்பொழுது நாட்கள் கணக்கில் ஓடி வருடங்களும் ஆகிவிட்டது. ஆனால் வாராகி எந்த சூழ்நிலையிலும் நம்மை கண்டு கொள்ளவில்லை. என்ன வாராகி என்று சரணடைந்த பிறகு வாராகி நம்மை தூ ஏற்றிவிடாமல் இப்படி கவலைக்கிடமாக ஆக்கிவிட்டாளே என்று உன் மனது முழுது வாராகியின் மேல் வெறுப்பாக இருக்கிறது. நிச்சயமாக சொல்கிறேன் அம்மா, உனக்கு நான் உதவி செய்வேன். உன்னை இப்படி வருடங்கள் வ கலா வருடங்களாக உன்னை கவலைப்பட வைத்துவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் வருடங்கள் ஓடினாலும் உன்னை பார்த்து கொண்டுதான் நான் இருக்கிறேன். நேரம்தான் சரியில்லையே தவிர உன் வாழ்க்கை சரியில்லாமல் போகவில்லை. ஒரு காலத்தில் நீ நினைத்து பார், உண்பதற்கே வழியில்லாத நிலையில் இன்று ஏதோ வாழ்கிறோம் என்ற வாழ்க்கைக்கு வந்துவிட்டாய். பிறகு இது முன்னேற்றம் இல்லையா உனக்கு? இந்த வாராகி உன்னை உணவு கூட தராமல் கைவிட்டேனா? என் குழந்தையான உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிடும் இடத்தில் இந்த வாராகி இல்லை. என்னை சரணடைந்த உனக்கு என்றுமே தோல்வி கிடையாது. ஏற்றங்கள் குறையலாம், ஏற்றங்கள் நேரம் கடக்கலாம், ஆனால் ஏற்றங்கள் இல்லாமல் போகாது. உனக்கான ஏற்றத்தை நான் தருவேன். உன் வாழ்க்கை வளமாக அமைவதற்கு இந்த வாராகி எந்த சூழ்நிலையிலும் உனக்கான உதவியை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இருந்த காலத்திலும் உனக்கான தேவைகளை ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருந்தேன். அதை நீ புரிந்து கொள்ளாமல் தவிக்கிறாய். உனக்கு என்றுமே துன்பம் வராமல் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ கவலைப்படாதே. நீ கவலைப்படுவது எனக்கும் கஷ்டம்தான். உனக்கு நல்ல நேரத்தை நான் தருகிறேன். நீ எந்த சூழ்நிலையிலும் வாராகியால் இது என்று நினைத்து விடாதே. உனக்கு அனைத்தையும் தருபவள்தான் வாராகி. உன் துன்பத்தை தருபவள் வாராகி இல்லை. உனக்கு கைக்கரம் கொடுத்து உன்னை காப்பாற்றுவேன். அப்படி இருக்கும் பொழுது வாராகி உன்னை தள்ளிவிடுவேனா? உன்னை ஏற்றுவதுதானே என்னுடைய நேரம். உனக்கான அனைத்தையும் செய்வதுதானே என்னுடைய காலமாக நான் கடைபிடித்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையான உன்னை தள்ளிவிட்டு தவிக்கும் பொழுது பார்த்து கொண்டிருப்பவள் தாயாக இருக்க முடியாது. இந்த வாராகி தாய் உன்னை அப்படியெல்லாம் என்றும் கைவிட மாட்டேன். உனக்கான அனைத்தையும் நான் தருவேன். எந்த சூழ்நிலையிலும் என்னை நீ தவறாக நினைக்காதே. இந்த வாராகியை எப்பொழுதும் தொழுவது போல் தொழுது இந்த வாராகியின் கரம் பிடித்துக்கொள். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலக மாட்டேன். எவ்வளவோ துன்பங்களிலும் உன்னுடனேயே தான் நான் இருந்தேன். உனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நான் இருப்பது எனக்கு தெரியும் அல்லவா?
நீ என்ன நிலையில் இருக்கிறாய், எந்த சூழ்நிலையில் வருத்தப்படுகிறாய் என்ற ஒவ்வொரு வருத்தத்திலும் நான் இருந்திருக்கிறேன். அத்தனை பிரச்சனைகளையும் படிப்படியாக சரி செய்வதற்காக உனக்கு உதவி செய்திருக்கிறேன். நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது துன்பம் உன்னை தொடர்ந்திருக்கிறதா? தேவையில்லாத விஷயங்கள் உன்னை வந்து வாட்டி வதைத்திருக்கிறதா? நீ ஏதோ பிரச்சனைகள் வரும், அப்படியே மறைந்துவிடும். அதெல்லாம் நான் செய்த உதவிதான். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடந்துவிடாது. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். பிறகு நீ கவலையை விட்டுவிடு. அப்படிதான் நான் சொல்லுவேன். நீ தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். யாரும் உனக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்று நீ நினைத்தால் கூட அந்த தருணமே அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய எண்ணமானது சிறப்பானதாக இருக்கும் பொழுது, நீ தேவையில்லாத கவலைகளை படும் பொழுது உனக்கு அந்த எண்ணமானது சிதறிவிடுகிறது. எண்ணத்தை சிதறவிட்டு நீ வாழ்க்கையில் எப்படி முன்னேற முடியும்? உன்னுடைய எண்ணமானது ஒரே சீராக இருக்குமானால் அது நிச்சயமாக முன்னேற்றத்தை தரும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சிதறவிட்ட எண்ணங்களால் எதையும் செயல்படுத்த முடியாது. அதனால் நீ சிதறும் எண்ணங்களை ஒன்று சேர்த்து உனது முன்னேற்றத்திற்காக பாடுபடு. உன்னுடைய பாடுபடும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் இருப்பேன். நீ உழைக்கும் இடத்தில் உனக்காக நான் உழைத்து கொடுப்பேன். நீ உனக்கு உடலால் வந்த சோர்வை கூட உதறி தள்ளும்படி நான் செய்து காட்டுவேன். இப்படியெல்லாம் இந்த வாராகி இருக்கும் பொழுது நீ ஏனம்மா வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்? வருத்தப்படாதே. உனக்கான அனைத்தையும் நான் செய்து தருவேன். நீ கவலைப்படாதே. உனக்கு அனைத்து செல்வங்களும் மிக விரைவிலேயே கிடைக்கும். இந்த வாராகியை நம்பி வீண் போய்விட்டோம் என்று எந்த சூழ்நிலையிலும் நினைக்காதே. உனக்கு நான் தருவேன் அனைத்தையும். கடைசி வரை நீ பார்த்து கொண்டே இரு, உனக்கு எப்படியெல்லாம் உதவி செய்கிறேன் என்று. உன் குடும்பத்தை காப்பாற்றுவேன், உன் குழந்தைகளையும் காப்பாற்றுவேன். உன் எண்ணங்கள் எப்படி சிதறி கிடந்ததோ அதை ஒன்று சேர்த்து நீ உழைத்து முன்னேறுவதற்கு நான் உதவி செய்வேன். இந்த வாராகி அப்படியெல்லாம் சோர்ந்து போய்விட மாட்டேன். என் குழந்தையை காப்பாற்ற முடியவில்லையே, என்ன செய்வதென்று. என்னுடைய வீரமானது உன்னை காப்பாற்றுவதில் மிக கவனமாக இருக்கும். நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நம்மை காப்பாற்ற வாராகி இருக்கிறாள் என்ற நம்பிக்கையை மட்டும் நீ இழந்துவிடக்கூடாது. அந்த நம்பிக்கையை நீ இழந்துவிட்டால் நான் என்ன உதவி செய்தாலும் உன்னால் அதை அடைய முடியாது. ஏனென்றால் நீதான் நம்பிக்கை இல்லாமல் ஆகிவிட்டாயே. நான் நிற்பது கூட உனக்கு மறந்துவிட்டது. நான் செய்யும் உதவியும் மறந்துவிட்டது. பிறகு எப்படி உனக்கு நம்பிக்கை வரும்? அந்த நம்பிக்கை சிதறி போகும் பட்சத்தில் உன்னால் எந்த செயலையும் செயல்படுத்த முடியாது. அது நீ மனிதர் மேல் வைக்கும் நம்பிக்கையாக இருந்தாலும் இறைவன் மேல் வைக்கும் நம்பிக்கையாக இருந்தாலும் அது பலமானதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் யார் நமக்கு என்ன செய்கிறார்கள் என்பது கூட புரியும். உன்னை நீயே புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ எதிர்பார்ப்பது வீணாகிவிடும்.
அதனால் நீ உன்னை முதலில் புரிந்து கொள். பிறகு இந்த வாராகி செய்யும் உதவி தானாக தெரிய ஆரம்பித்துவிடும். உனக்காக நான் நிற்கிறேன் என்று சாதாரணமாக சொல்லவில்லை. மிகவும் பலமாகவும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் நான் சொல்கிறேன். நீ கவலைப்படாதே. உனக்கு ஒரு தூணாக நின்று உன்னை காப்பாற்றுவேன். உன்னை நீ புரிந்து கொண்டு சிதைந்து போகும் உன் எண்ணங்களை ஒன்று சேர்த்து செயல்படு. உனக்கு முன்னேற்றம் நிச்சயமாக வரும். உன் வாழ்க்கை வளமாக அமையும். அதை நீ உணருவாய். ஒவ்வொரு படியாக தான் எடுத்துச் செல்ல முடியும். திடீரென்று அனைத்து படிகளும் வந்துவிடாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நான் செய்யும் உதவியானது படிகளாக மாறி உன் வாழ்க்கையின் முன்னேற்றமாக அமையும். அதை நீ ஏற்றுக்கொள். உனக்கான நல்ல நேரம் சீக்கிரமே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக வரும் பொழுது உனக்கு திகட்டி விடலாம். அப்பொழுதுதான் நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டும். இப்பொழுது நமக்கு முன்னேறும் நேரம் போல், இப்பொழுதுதான் நம் வாழ்க்கை சிறிது சிறிதாக உயர்கிறது என்று அந்த இடத்திற்குள் நீ நுழைந்து விட வேண்டும். அப்படி இல்லாமல் இது என்ன வாழ்க்கை என்று அந்த இடத்தில் நீ நினைத்து விட்டால் அந்த சிறிய உதவி கூட இல்லாமல் போய்விடும். எதையுமே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்திற்கு வந்துவிடு. பிறகு பார் உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறதென்று. உன்னுடைய மன பக்குவமானதுதான் உன் வாழ்க்கைக்கு உயர்வை கொடுக்கும். எதை எடுத்தாலும் குறையாக நினைத்து விட்டால் வாழ்க்கை முன்னே முன்னேறுவது மிகவும் கடினமாக அமைந்துவிடும். ஒன்று மட்டும் புரிந்து கொள். உன் வாழ்க்கை உன் மனமாக அமைந்துவிடும். மனம்தான் வாழ்க்கை. அதனால் சிதைத்து விடாதே. உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக வரும். அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. உனக்காக இந்த வாராகி துணை இருக்கேன் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான அனைத்தையும் தந்து உன்னை கை கொடுத்து காப்பதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். நீ தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. உனக்கு தைரியமாக நான் இருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.